ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். BT/BRTE பணி நியமனம் தொடர்பான வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான தகவல் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். BT/BRTE பணி நியமனங்கள் பொறுத்த வரைக்கும் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியாகி அதனை யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த வார இறுதிக்குள்ளாக யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ரிவைஸ்ட் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை டிஆர்பி அனுப்பிவிடும். அதுக்கு பிறகு யூசர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா இது கவுன்சிலிங் வைப்பாங்க. கவுன்சிலிங் வச்சு அதுக்கப்புறம் ஆட்களை தேர்வு செய்து பணி நியமனம் பண்ணுவாங்க. பட் இதில் இருக்கக்கூடிய இப்போ சின்ன சிக்கல் என்னென்னா, யூசர் டிபார்ட்மெண்ட்டுக்கு அனுப்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இன்எலிஜிபிள் டு எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் தற்போது ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. எங்களை இன்க்ளூட் பண்ணாமல் எப்படி நீங்கள் ப்ரொஃபஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டை அனுப்பலாம் அப்படிங்கிற மாதிரி, கோர்ட்டோட ஆர்டரை நீங்கள் மதிக்கலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் தற்போது ஒரு போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. இன்னொரு பக்கம் 2% அமைச்சு பணியாளங்கள்லேயே டைப்பிஸ்ட் என்ன டைப்பிஸ்ட்டு எங்களுக்கு அந்த 2% அமைச்சு பணியிடங்கள் போடாமலேயே அரசு வந்து பணி நியமனங்கள் பண்ணுது அப்படின்ட்டு கண்டெம்ப்ட் பெட்டிஷன் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடுத்துருக்காங்க. இப்படி ஏற்பட்ட சூழ்நிலையில் தான் BT/BRTக்கான பணி நியமனங்கள் ஸ்டெப் ஃபார்வர்டு ஆகிருக்குது, முன்னாடி போயிட்டுருக்குது. மற்றபடி அவ்வளோதான், 2% அமைச்சு பணிகளுக்கான கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆக போகுது. கண்டிப்பாக அடுத்து வந்து இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும். அது ஸ்டார்ட் ஆன பிறகு தான் BT/BRTக்கான பணி நியமனங்கள் நடைபெறும். சீக்கிரமாக நடக்கண்டா சாமிங்கிற மாதிரி தான் இருக்குது. எப்போ இந்த தடையாணை வரும், எப்போ யார் இந்த பிரச்சனையை உருவாக்குவாங்க அப்படின்னே தெரில. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் வந்து எக்ஸாம் வந்துருக்கு. ஆனாலும் இது மாதிரி நடந்துகிட்ருக்குது. ஸோ பணி நியமனங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்த வாரத்தில் 2% BT/BRTயில் 2% அமைச்சு பணிகளுக்கான பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. அது எப்படியும் ஒரு வாரத்துக்கு மேலே ப்ராசஸ் போகும். அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கவுன்சிலிங் வரும். எப்படியுமே வந்து பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு பக்கம் டைம் எடுத்துக்கும். இந்த மாதம் ஏப்ரல் மாத இறுதியில் உங்களுக்கு கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகி மே மாத தொடக்கத்தில் பணி நியமன ஆணைகள் வழங்கப்படும் அப்படிங்கிறது தான் தற்போது இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. மேலும் ஏதாவது தகவல்னா, ஏதாவது டவுட்னா கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.